அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இந்த சக்தி வாய்ந்த விளக்கை ஏற்றி நம் வாழ்வில் பொன்னும் பொருள் பணம் புகழ் அனைத்தும் ஒன்றின் பொன் ஒன்றாக வர சுக்ர ஓரை நேரத்தில் இந்த வழிபாடு எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற வழிபாட்டு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்ற ஒரு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. வாங்க என் பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமி தாய்க்கும் அம்பாளையும் நாம் வழிபட்டு அனைத்து செல்வங்களையும் பெறக்கூடிய ஒரு நாளாகவே கருதப்படுகிறது. எத்தனையோ வெள்ளிக்கிழமை வந்தாலும் ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைக்கும் தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைக்கும் ஒரு தனி சிறப்புண்டு. ஏன் அப்படி தனி சிறப்புண்டு அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டு மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையில் தெற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் நாம் அம்பாளை வழிபட்டால் அனைத்து செல்வங்களையும் நம்மால் பெற முடியும். ஒவ்வொரு பெண்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். கணவருடைய ஆயுள் நீடிக்க வேண்டும் என்று விரும்பி அம்பாளை இந்த நேரத்தில் வழிபாடு செய்து அனைத்து செல்வங்களையும் பெறுவார்கள். எவர் ஒருவர் மகாலட்சுமி தாயை மனதார வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு லட்சிய கனவு அனைத்தும் நனவாகும். பொருளாதார மிகுந்த முன்னேற்றமே எப்போதும் அவங்களுக்கு ஏற்படும். மகாலட்சுமியுடைய கடைக்கண் பார்வை நம்மேல் இருந்தால் நம் அனைத்து செல்வங்களை பெற்று மகிழ்ச்சியாய் வாழலாம். இப்போ மகாலட்சுமியுடைய கடைக்கண் பார்வை நம்மேல் பட நம் என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்றது பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா sukra horai நேரத்துல தான் அந்த வழிபாடு செய்யணும் அப்படின்றது நான் சொன்னேன். sukra horai எப்ப வருது, sukra பகவான் யாரு, ஏன் அவருக்கு இந்த ஓரையில நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். sukra பகவான் யாருன்னு பாத்தீங்கன்னா நவகிரகங்களில் ஒருவரானவர் sukra பகவான். அவர் மகாலட்சுமி தாய் சகோதரனாகவே இருக்கிறார். எப்படி அவர் சகோதரனாக இருக்கிறார் அப்படின்றது பாத்தீங்கன்னா, பிருகு மகரிஷியின் மகனாக அவதரித்தவரே sukra பகவான். அவருக்கு பார்க்கன் என்று பெயர் உண்டு. அதே போல மகாலட்சுமி தாய்க்கும் பார்கவி என்று ஒரு பெயர் உண்டு. ஒரே தாய் தந்தை இவர்கள் இருவருக்குமே அவதரித்தனால் அவர்களுக்கு சகோதரன் சகோதரி என்று முறை வருகிறது. அதனால்தான் வெள்ளிக்கிழமையில sukra horai நேரத்துல நம்ம இந்த வழிபாடுகளை செய்தால் மகாலட்சுமியுடைய அருளும் கிடைக்கும், sukra பகவானுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் sukra பகவான் அருள் கிடைக்காது. ஒவ்வொரு ஜாதகத்துல sukra யோகம் இருக்கும், ஒரு ஜாதகத்துல sukra யோகம் இருக்காது. இப்ப நம்ம ஜாதகத்திலும் sukra யோகம் வரணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாடு செய்தால் நம்மளுக்கு அனைத்து நற்பலங்களும் கிடைக்கும். அது என்ன வழிபாடுன்றது நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். இப்போ sukra பகவான் ஆசி நம்மளுக்கு கிடைக்கணும்னா என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, sukra horai நேரத்துல வழிபடணும்.
sukra horai எப்போ அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். sukra horai எப்பன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணி வரையும், மதியம் 1 மணிலிருந்து 2 மணி வரையும், இரவு 8 மணிலிருந்து 9 மணி வரை sukra horai இருக்கு. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமா இருக்கிறதோ அந்த நேரத்துல நம்ம மகாலட்சுமி தாயும் sukra பகவானும் வணங்கி நம்ம அனைத்து செல்வங்களையும் பெறலாம். வெள்ளிக்கிழமையில நம்ம என்ன வழிபாடு செய்யணும், sukra பகவானை எப்படி நம்ம சரியான முறையில் வணங்க வேணும்ன்றது இந்த வழிபாட்டு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வழிபாடு தான். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாய் போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு குங்கும மஞ்சள் இட்டு அம்மாவுக்கு பிடிச்ச மல்லிகை பூ கொண்டு பூக்களை அலங்காரம் செஞ்சிடுங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடுங்க. இப்ப வச்சிட்ட பிறகு sukra horaயில இந்த வழிபாடு செய்யணும்னு சொன்னேன். sukra பகவானுக்கு ரொம்ப விருப்பமான பொருள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி உலோகமான பொருள் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அவருக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை ரொம்ப விருப்பம். அதனால நான் இப்ப வெள்ளி உலோகமான பொருள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி 1 ரூபாய் நாணயத்தையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளி காமாட்சி விளக்கு ஒரு சில வீட்டுல இருக்கும், ஒரு சில வீட்டுல இருக்காது. இங்க எங்க வீட்டுல இல்லை நான் என்னம்மா செய்யறது அப்படின்னு நினைக்கிறவங்க வருத்தப்படாதீங்க. காமாட்சி விளக்குல கூட ஒரு வெள்ளி நாணயம் போட்டு நீங்க விளக்கு ஏத்தலாம். வெள்ளி நாணயம் கூட என்கிட்ட இல்லம்மா அப்படின்னு சொல்றவங்க வந்து அந்த காமாட்சி விளக்குல ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போட்டு கூட இந்த நேரத்துல நீங்க விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். இது ரொம்ப சிறப்பானது. இப்ப இன்னொரு வழிபாடு சக்தி வாய்ந்த ஒரு விளக்கு ஏற்றணும்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம் தான். இந்த நெல்லிக்காய் தீபம் நம்ம ஏற்றி வழிபடுவதனால் நம்ம அனைத்து செல்வங்களையும் பெற முடியும் அப்படின்றதே சொல்லப்படுகிறது. நெல்லிக்காய் தீபம் எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை sukra horai நேரத்தில் ஏற்றி வழிபடுகிறார்களோ அவங்க வீட்டில் நிரந்தரமாக லட்சுமி தேவி வாசம் செய்வாங்கன்றது ஐதீகமாக இருக்கிறது. அதனால நெல்லிக்காய் தீபம் இந்த sukra horai நேரத்துல நம்ம ஏற்றி வழிபடலாம். இன்னொரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு செய்யணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த sukra horai நேரத்துல இது மாதிரி ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணி எடுத்துட்டு அவருக்கு உண்டான வாசம் நிறைந்த பொருட்கள் மல்லிகை பூ வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளி உலோகமான பொருள் எதுனா ஒண்ணு வைக்கணும். வெள்ளி காசு இருந்தா வைங்க, அப்படி இல்லைன்னா 1 ரூபாய் நாணயம் கூட வைங்க, இல்ல 5 ரூபாய் நாணயம் கூட வைங்க. உங்ககிட்ட எது இருக்கோ அது வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்கிட்ட வெள்ளி மோதிரம் இருக்கு, வெள்ளி மோதிரம் இருக்கு அப்படின்னா அந்த வெள்ளி மோதிரத்தை வைங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தங்க மோதிரம். தங்க மோதிரம் வந்து உங்களுக்கு வந்து எதனா ஒரு சின்ன மூக்குத்தி உடஞ்சிட்டு இருக்கும், அது மாதிரி நீங்க கண்டிப்பா வீட்டுல வச்சிருப்பீங்க. அப்படி வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க வைக்கலாம். இதை வைத்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா sukra horai நேரத்துல லட்சுமி அம்மா மகாலட்சுமி தாயை முழு மனதோடு வழிபாடு செஞ்சு இந்த மூட்டையை கட்டி அரிசி பானையில புதைச்சி வச்சிருங்க. அப்படி வைக்கிறது மூலமாக உங்க வீட்டுல செல்வ செழிப்பு தேடி வரும், பணமும் நகையும் உங்க வீடு தேடி வரும், அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம் முன்னோர்கள் வந்து செய்து வைத்த ஒரு வழிபாடு. இந்த வழிபாடு நாங்க வீட்டுல செஞ்சு எங்களுக்கு நல்லது நடந்ததுனால உங்களுக்கு நான் அது ஒரு பதிவா கொடுக்குறேன். நீங்களும் இது மாதிரி செய்து சுக்ர ஓரை நேரத்தில் வழிபாடு செய்து அரிசி பானையில இதை மறைத்து வைத்தால் உங்க வீட்டுல நடக்கும் அதிசயங்கள் அனைத்தும் நீங்களே பார்ப்பீர்கள். உங்க வீட்டில் செல்வம் தேடி வரும். மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அஷ்டலட்சுமிகளும் குடியேறுவாங்க. அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த வழிபாடு. இப்போ வாங்க நம்ம தீப தூப ஆராதனை காட்டிடலாம். காட்டிட்டு நம்ம மகாலட்சுமி தாயை வழிபட்டு ஒரு சக்தி வாய்ந்த அர்ச்சனையை செய்யலாம். அது எப்படி செய்யணும்ன்றது நான் சொல்றேன். முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயை வழிபடும் போது இது மாதிரி ஒரு தாமரை கோலம் போட்டு அம்மாவுடைய கால் பாதத்தை வரைஞ்சிக்குங்க. இது ரொம்பவே முக்கியம். அம்மாவுடைய கால் பாதம் இருந்தா அம்மாவே இந்த வீட்டுல இருக்கிறதா ஒரு அர்த்தம். அம்மா நிரந்தரமாக நம் வீட்டில் வாசம் செய்ய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது மாதிரி கால் பாதத்தை வரைந்து இது மாதிரி தாமரை கோலம் போட்டு நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு அம்மா வீட்டுல எழுந்தருள்வாங்க. நம் தீபம் ஏத்தியாச்சு. நம்ம கற்பூர ஆத்தி காட்டி நம்ம மகாலட்சுமி அம்மாவுடைய அருளை பெறலாம். ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் அஷ்டலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் அஷ்டலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் அஷ்டலட்சுமி, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் அஷ்டலட்சுமி நமக. அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பிரார்த்தனை செஞ்சு எப்போதும் எங்கள் வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, நாங்கள் கடன் இல்லாமல் இருக்கணும், என் வாழ்வில் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நாங்கள் ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு நிரந்தரமான கோடீஸ்வர யோகத்தை பெற வேண்டும் சொல்லி முழு மனதோடு அம்மாவை பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. குபேரர் எப்படி அம்மாவை வணங்கி செல்வந்தரர் ஆனாரோ அதே போல நாங்களும் எப்போதும் உங்களுடைய ஆசி பெற்று செல்வந்தராக இருக்க வேண்டும் சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. அம்மாவை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அர்ச்சனைகளை செய்ய வேண்டும். என்னன்னு பாத்தீங்கன்னா, பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. மல்லிகை பூ கிடைச்சா மல்லிகை பூ கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. இல்ல தாமரை இதழ் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. அப்படி எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னா குங்குமத்தால் கொண்டு கூட நீங்க அர்ச்சனை செய்யலாம். அந்த அர்ச்சனை எவ்வாறு செய்ய வேண்டும்ன்றது நம்ம இப்போ பார்ப்போம். இது மாதிரி குங்குமத்தை எடுத்துக்கோங்க. குங்குமத்தை எடுத்து மோதிர விரல் மற்றும் கட்டை விரல் ஒண்ணு சேர்த்து இப்போ அம்மாவுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை அந்த இதுல வச்சிடலாம். ஓம் அஷ்டலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் அஷ்டலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் அஷ்டலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, ஓம் அஷ்டலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக. அது மாதிரி சொல்லி அம்மாவை அர்ச்சனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு இதை ஒரு மூட்டையா கட்டிடுங்க.
இப்போ இது நம்ம மூட்டையை கட்டிடலாம். இந்த மூட்டையை கட்ட பிறகு இந்த sukra horai நேரத்துல இந்த மூட்டையை உங்க அரிசி பானையில வச்சிடுங்க. இந்த மூட்டையை உங்க அரிசி பானையில வச்சிடுங்க. அப்படி வச்சுட்டு நீங்களே பார்ப்பீங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் தெரியும். உங்க வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகள்லாம் விலகிடும். நம்ம வீட்டுல எதிர்மறை சக்தி இருக்கிறதுனால தான் எந்த ஒரு செயலியும் முன்னேற்றம் இல்லாம இருக்கிறது. அதனால நம் முன்னேற்றம் அடைந்து எப்போதும் நிரந்தர செல்வ செழிப்பை பெற வேண்டும் என்றால் இந்த வழிபாடை நீங்க வெள்ளிக்கிழமையில நேரத்துல செய்து, அதுவும் வெள்ளிக்கிழமை sukra horai நேரத்துல செய்து அதனுடைய முழு பலனையும் பெற வேண்டும் சொல்லி நான் முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.